ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். August Matha Rasipalan ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்களை உருவாக்கும் கிரக பெயர்ச்சிகள் நிகழ உள்ளன. இந்த மாற்றம் பன்னிரண்டு ராசிக்காரர்களை அதிர்ஷ்டசாலிகளாக்கும். ஆகஸ்ட் மாத அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை அறிந்து கொள்வோம். ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ராஷ்டிரபந்தன், ஜன்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுவதால் மாத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கும். மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறும். சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதினேழு அன்று சூரியன் கடகராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது சிம்ம ராசிக்கு பலனை சேர்க்கும். ஜூலை பதினெட்டு அன்று கடகராசியில் வக்கர பெயர்ச்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் பதினொன்று வரை வக்கர நிலையில் இருக்கும். ஆகஸ்ட் மூன்று அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் முப்பது அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். புதன் சிம்மராசியில் செப்டம்பர் பதினைந்து வரை சஞ்சரிப்பார். ஆகஸ்டில் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுகிறது. குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதிமூன்று வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்ட் பதிமூன்றுக்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் மூன்று வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் மூன்றுக்கு பிறகு சில சாதகமான பலன்களை கொடுக்கலாம். ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது மெதுவாக சாதகமான பலன்களை தரும். கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் நான்கு வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்டில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்மராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். மேலும் செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். மேலும் சனி மீனராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பெயர்ச்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களின் நிலையும் மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். இது விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் ஆகியவற்றை உருவாக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரை என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் காணலாம். மேஷம் ராசி. மேஷராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் மெதுவாக கலவையான ஆனால் சராசரியை விட சிறந்த முடிவுகளை தருவார். இந்த மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் உங்கள் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இது பொதுவாக நல்லதாக கருதப்படுவதில்லை. அதே சமயம் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் உங்கள் ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். ஐந்தாம் வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படாவிட்டாலும் சூரியன் தனது சொந்த ராசியில் இருப்பதால் சில நல்ல பலன்களை தர முடியும். எனவே மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரிய கிரகத்திலிருந்து பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் முழுவதும் செவ்வாயின் பெயர்ச்சி உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கும். உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். புதனின் பெயர்ச்சி ஆகஸ்ட் முப்பது வரை உங்களின் நான்காவது வீட்டில் இருந்து அதன் பிறகு ஐந்தாம் வீட்டிற்கு மாறுகிறார். அத்தகைய சூழ்நிலையில் புதன் கிரகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்க விரும்புகிறது. குருவின் பெயர்ச்சி உங்கள் மூன்றாம் வீடான மிதுன ராசியில் இருக்கும். ஆகஸ்ட் பதிமூன்று வரை குரு ராகுவின் நட்சத்திர மண்டலத்திலும் பின்னர் குருவின் நட்சத்திர கூட்டத்திலும், அதாவது அதன் சொந்த ராசியில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் குருவிடமிருந்து கலவையான முடிவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ஆகஸ்ட் பதிமூன்றுக்கு பிறகு வரும் முடிவுகள் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை சுக்கிரன் உங்களின் மூன்றாவது வீட்டிலும் பிறகு நான்காவது வீட்டிலும் இருக்கிறார். சுக்கிரன் பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தொடர்ந்து தருவார். சனியின் பெயர்ச்சி மீது ராசியில், அதாவது உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருக்கும். சனி தனது சொந்த ராசியில் இருப்பதோடு ஆகஸ்ட் மூன்று வரை கேதுவின் துணை ராசியிலும் பின்னர் புதனின் துணை ராசியிலும் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் பொதுவாக சனியிடம் இருந்து அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் ஆகஸ்ட் மூன்றுக்கு பிறகு சில சந்தர்ப்பங்களில் சனியால் சில சாதகமான பலன்களையும் கொடுக்கலாம். ராகுவின் பெயர்ச்சி கும்பராசியில் உங்கள் லாப வீட்டில் இருக்கும். ராகு குரு ராசியிலும் இருப்பது பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். கேது உங்கள் ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் சிம்ம ராசியில் பெயர்ச்சிக்கிறார். ஆகஸ்ட் நான்கு வரை கேது அதன் துணை நட்சத்திரத்தில் இருக்கும். பின்னர் அது புதனின் துணை நட்சத்திரத்தில் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கேதுவிடமிருந்து கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த வகையில் மேச லக்கணம் அல்லது மேசராசிக்காரர்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கலவையான பலன்களை தரும். வேலை மாற்றத்தை விரும்பும் வேலையில் இருப்பவர்கள் அல்லது வணிகத்திற்காக பயணம் செய்ய விரும்புபவர்களும் சில நல்ல பலன்களை பெறலாம். ஆரம்ப கல்வியை தொடரும் மாணவர்கள் இந்த மாதம் கல்வியை பொறுத்தவரை மிகவும் சாதகமான முடிவுகளை பெறலாம். அதே சமயம் உயர்கல்விக்கு இந்த மாதம் சராசரி முடிவுகளை தரும். வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் இந்த மாதம் சராசரி முடிவுகளை பெறலாம். திருமண வாழ்க்கை பொதுவாக மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் முழு நேரத்தையும் கொடுப்பீர்கள். நிதி விஷயங்களில் நீங்கள் அதிக அளவில் சாதகமான முடிவுகளை பெறலாம். இந்த மாதம் புதிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது. ஆனால் ஏற்கனவே வயிறு அல்லது இதயம் தொடர்பான ஏதேனும் உடல்நல பிரச்சனை இருந்தால் அந்த விஷயத்தில் விழிப்புணர்வு அவசியம். ஆகஸ்டில் குறிப்பிடத்தக்க தொழில்முறை முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சாதகமான வேலைவாய்ப்புகளுக்கு நன்றி. மேலதிகாரிகளின் ஆதரவு புதிய வாய்ப்புகளையும் ஊதிய உயர்வையும் கொண்டு வரக்கூடும். இந்த மாதம் குறிப்பாக மருத்துவ பயிற்சியாளர்களுக்கும் ஊடகங்கள், திரைப்படம், தகவல் தொழில்நுட்பம், ஆர்டி மற்றும் தயாரிப்பு வரிகளுக்கும் நம்பிக்கைக்குரியதாக தெரிகிறது. புதிய வணிக முயற்சிகளை தொடங்க இந்த காலம் பொருத்தமானது. கூட்டு வணிகங்களும் தற்போது செழித்து வளரக்கூடும். மக்கள் தங்கள் கூட்டாளர்களுடன் இனிமையான நேரத்தை செலவிடும்போது காதல் உறவுகள் உற்சாகமாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் சிறிய வேறுபாடுகள் அல்லது கருத்து வேறுபாடுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கலாம். குடும்பத்தினர்களுடனும் நண்பர்களுடனும் தவறான புரிதல்களும் சாத்தியமாகும். ஜாக்கிரதை. தயவு செய்து உறவுகளில் வெளிப்புற தலையீட்டை தவிர்க்கவும். நிதி நம்பிக்கைக்குரியதாக தெரிகிறது, குறிப்பாக குடும்பத்தின் ஆதரவுடன். இருப்பினும் முக்கியமான பண முடிவுகளில் கவனமாக இருங்கள். தொழில் முனைவு முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாம். அவர்கள் தங்கள் குழந்தைகளில் ஆற்றல் மற்றும் உடற்பயிற்சி நிலைகளிலும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். குழந்தைகள் தங்கள் கற்றல் திறனை நன்கு வளர்த்து கொள்ளலாம். இளங்கலை மாணவர்கள் சிறந்து விளங்கலாம். அதே நேரத்தில் வெளிநாட்டு கல்வியை திட்டமிடும் முதுகலை மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். இருப்பினும் ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் இந்த ஒப்புதல் பெற பொறுமையாக காத்திருக்க வேண்டியிருக்கும். பரிகாரம்: தேவைப்படுபவர்களுக்கு உங்கள் திறனுக்கு ஏற்றவாறு உணவு வழங்குங்கள், நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.